Praise the Lord. Jesus வின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். சுகமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆண்டவர் கொடுத்த வசனத்தை, இரண்டு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சங்கீதம் 1 வசனம் 2, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ரொம்ப அருமையான வசனம் இல்லை? சங்கீதம் 1. நாம் இந்த அதிகாரத்தை மனப்பாடமாய் வைத்திருப்போம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. என் வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்திற்கு காரணமே இந்த வேத வசனம், ஆண்டவருடைய வார்த்தை. நான் ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாய் நேசிக்கிறேன். இன்னும் நேசிக்க ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். சங்கீதம் 19 சொல்லும், ஆண்டவருடைய வார்த்தை தேனிலும் மதுரம். ஒரு முறை ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஜெபித்தேன், சுவாமி, உண்மையாகவே இந்த வசனம் தேனிலும் மதுரமா? அந்த ஒரு ருசியை நான் அனுபவிக்கலையே. இந்த வசனம் தேனிலும் மதுரம், பசும் பொன்னிலும் விலையேற பெற்றது, முத்துக்கள் இதற்கு நிகரல்ல. ஐயோ, இத்தனை மகிமையான இந்த வசனத்தை நேசிக்கிற ஒரு இருதயத்தை தாங்கையா என்று தேவ சமூகத்தில் மன்றாடினேன். நான் இன்னும் அதிகமாக இந்த வசனங்களை நேசிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த வசனத்தினை நேசித்தால் உன்னை சரியான இடத்தில் ஆண்டவர் உன்னை கொண்டு போவார். நீரோடைகள் அருகிலே நாட்டப்பட்ட மரம். இன்றைக்கு நிறைய பேர் the right பிளேஸில் தங்களுடைய வாழ்க்கையை அமைக்கலை. சிலர் அந்த ஆசீர்வாதமான இடத்திலிருந்து எங்கேயோ போயிட்டாங்க, வனாந்தரத்துக்கு போயிட்டாங்க. ஆசீர்வாதமான இடத்திலிருந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக தவறான இடத்துக்கு போயிட்டாங்க. அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கு மிக முக்கியமான ஒரு இடம் உண்டு. அது தேவன் குறித்த இடம். நீ எங்கே இருக்கணும், அதுதான் நீர்க்கால்கள். நல்ல சபையில் இருக்கணும், நல்ல ஜனங்கள் மத்தியில் இருக்கணும், நல்ல ஆலோசனையில் நிற்கணும், நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு சொந்தமாக இருக்கணும், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இருக்கணும், நல்ல உறவுகள் மத்தியில் நாம் காணப்படணும். நாம் ஒரு தப்பு செய்யும் பொழுது அதை எச்சரிக்கிற ஒரு நல்ல ஒரு போதகர் உனக்கு இருக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல இருதயம் உனக்கு இருக்கணும். ஆமேன். சரியான இடத்தில் நீ இல்லை அப்படின்னா நீ கனி கொடுக்க முடியாது. தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இலையுதிராதிருக்குமா. தன் காலத்தில் தன் கனியை கொடுப்பது என்பது மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியம். அநேக நேரம் நாம் பார்க்கிறோம், காலம் கடந்து திருமணம், காலம் கடந்து வேலை, காலம் கடந்து குழந்தைகள் பெற்றெடுப்பது, நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நடப்பதில்லை. ஏன் தெரியுமா? சில நேரத்தில் ஆண்டவருடைய சித்தத்தில் நாம் இல்லை. அடுத்து ஆண்டவர் பசுமையாய் இருக்கும்படி விரும்புகிறார். பசுமை என்பது ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் தேவ பிரசன்னத்தையும் தேவனுடைய மகிமையையும் காண்பிக்கும். நான் பசுமையா இருக்கிறேன்னா அது ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதம், நல்ல பெயர், சாட்சி, ஆண்டவருடைய பிரசன்னம். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். அந்த பிரசன்னத்தை நன்றாய் அனுபவிக்க முடியும். பிரசன்னம் மகிமையாய் மாறும். பிரசன்னமும் வாக்குத்தத்தமும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அது பின்னி பிணைந்து செயல்படும் பொழுது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை மகிமையாய் மாறும். ஆண்டவர் அந்த மகன் மூலமாய் வெளிப்படுவார். அதுதான் ஆசீர்வாதமான கனிகளை நீ கொடுப்பாய். எனக்கு பிரியமானவர்களே, வேதம் எவ்வளவு இன்பமானது. இந்த வேதத்தை வாசித்து அதன்படி நடந்தால் ஆண்டவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவாரே. தயவு செய்து வேதத்தை வாசியுங்க. தயவு செய்து நல்ல பிரசங்கங்களை கேளுங்க. நல்ல ஆசீர்வாதமான இடத்துல இருங்க. சில நேரத்தில் நாம் ஆசீர்வாதமான இடத்தை சின்ன காரணத்துக்காக விட்டு விலகி போயிடுறோம். சின்ன காரணத்துக்காக, ஒரு சின்ன மனஸ்தாபம். ஒரு நல்ல சபையில் ஒரு நல்ல போதகருடைய கரத்தில் இருந்திருப்ப, ஒரு சின்ன மனஸ்தாபத்தினால் அந்த சபையை விட்டு வெளியே போய் உனக்கு ஒரு சரியான சபை இல்லாமல், ஒரு சரியான வேலை இல்லாமல், ஒரு சரியான குடும்பம் இல்லாமல் அலைந்து கொண்டிருப்ப. மனம் திரும்பிடு, மனம் திரும்பிடு. கெட்ட குமாரன், இளைய குமாரன் மனம் திரும்பி தகப்பனிடத்தில் வந்ததைப் போல் மனம் திரும்பி நீ எங்கே இருக்கணுமோ அங்கே போயிடு.
அங்கே போயிடு. அப்போதான் நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும். அப்போதான் உன்னுடைய கரத்தில் உன்னுடைய மோதிரத்தை போட்டு புது பாதரட்சையை கொடுத்து உனக்கு புது வஸ்திரத்தை தகப்பன் கொடுப்பான். நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் போக மாட்டேன், வெக்கமாக இருக்குது, நான் திரும்பி என்னுடைய பாஸ்டர்கிட்ட போக மாட்டேன், நான் திரும்பி எனக்கு உதவி செய்த அந்த அங்கிள்கிட்டேயோ இல்லாட்ட ஆன்ட்டிக்கிட்டேயோ நான் போக மாட்டேன். விலகி விலகி போகிறேன், உன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து இழந்து போகிறேன். இன்னைக்கு திரும்புவோம், தேவனிடத்தில் திரும்புவோம், நம்மை நேசிக்கிற நல்ல உள்ளங்களிடத்தில் திரும்புவோம். இதை செய்தால்தான் நீ கனி கொடுப்பாய். நான் நிறைய பேர் பார்த்துட்டேன், ட்ரை பண்ணுறாங்க வெளியே வர முடியாது, முடியவே முடியாது. நீ எங்கே போகணுமோ, நீ எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் தான் ஆசீர்வாதம். ஆண்டவர் ஆசீர்வாதத்தை ரூத்துக்கு பெத்லகேமிலே வைத்தார். அவள் நினைத்தால் மோவாப் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மோவாப் அவளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கல. ஆனால் ஏதோ ஒரு ஆவி, ஏதோ ஒரு ஊந்துதலினாலே அவள் தன் மாமியாரோடு கூட பெத்லகேமுக்கு வருகிறாள். அதிலும் சரியான போவாசனுடைய நிலத்துக்கு போகிறாள். ஆசீர்வாதமாக மாறிட்டான். என்ன ஆசீர்வாதமாக மாறிட்டான். எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆசீர்வாதமாய் மாற இடம் சரியான இடத்தில் நாம் இருக்க வேண்டும். சரியான சபையில் இருக்க வேண்டும். சரியான மனிதர்களுக்கு மத்தியில் இருக்க வேண்டும். நல்ல ஆலோசகர்களுக்கு மத்தியில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறாது. இன்னைக்கு ஆண்டவரே, இந்த சங்கீதம் 1 சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் செய்கிறது வாய்க்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். உங்களுடைய உள்ளத்தில் இன்னைக்கு ஒரு தீர்மானம் நீங்கள் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய கிறிஸ்தவர்கள் பிரசங்கத்தை கேட்குறாங்க, தீர்மானம் எடுக்கிறது இல்லை. அதனால் ஒரு பிரயோஜனம் வரப்போறதில்லை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடு. ஒருவேளை அப்பா அம்மா விட்டு தூர போயிருக்கிறியா சகோதரனே சகோதரியே? திரும்ப போ, அப்பா கிட்ட போ, அம்மா கிட்ட போ, திரும்ப போ. மாமியாரை விட்டு தூர போய் நிற்கிறியா? உன் மாமியாரை கவனிக்க வேண்டிய நீ மாமியாரை கவனிக்காமல் எங்கேயோ போய் நிற்கியா? உனக்கு ஆசீர்வாதம் வராது. திரும்ப அந்த மாமியார் இடத்தில் போ, அந்த குடும்பத்தை நேசி. திரும்ப அந்த ஊழியனிடத்தில் போ. ஒரு நல்ல ஊழியக்காரன் உன்னை வைத்தார். அவர் இருதயத்தை உடைத்து ஒரு 10 பேரை கூப்பிட்டுட்டு எங்கேயோ போய் சர்ச்சை ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா? திரும்ப உன்னை அழைத்த உன்னை உருவாக்கின ஊழியக்காரனிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு அவருடைய சமூகத்தில் நில். காலம் வரும் பொழுது அவரே உன்னை நல்ல ஒரு ஊழியத்தில் வைப்பார். ஆண்டவரே உன்னை தூக்கி நிறுத்துவார். எல்லாரும் இருக்க வேண்டிய இடத்தை விட்டு அலையிறாங்க.
எப்படி தன் கூட்டை விட்டு அலைகிற குருவியை போல. இன்னைக்கு நீ எந்த இடத்துல இருக்கிற, தயவு செய்து நினைத்து, நீ இருக்கிற இடம் தேவ சித்தம் இல்லைன்னா சரியான இடத்துக்கு வந்துரு, தயவு செய்து வந்துரு. அப்பொழுது நீ கனி கொடுப்பாய், அப்பொழுது நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவருடைய வசனத்தின்படி நீ வாழ்வாய். ஜெபிப்போம். என் அன்பு தகப்பனே, நிறைய வாலிபர்கள், ஆமாண்டவரே, நிறைய வாலிபர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம எங்கேயோ அலைகிறதை, காணாமல் போன ஆட்டை போல தூர போய்கொண்டிருப்பதை ஆண்டவர் காண்பிக்கிறார். நிறைய வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள், மகளே, நீ இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம நீ தூர போனீனா உனக்கு ஆசீர்வாதமாய் அமையாது, ஆசீர்வாதமாய் அமையாது. நீ வீட்டில தான் இருக்கிற, ஆனா உன் மனசும் உன்னுடைய சிந்தனையும் தூர போயிடுச்சு. நீ வீட்டில தான் இருக்கிற, அம்மா அப்பா முன்னாடி ஒரு வேஷத்தோடு வாழ்கிறாய், ஆனால் நீ அந்த வீட்டில் இல்லை, அந்த குடும்பத்துல இல்லை, எங்கேயோ போயிட்டு. காலம் வரும் பொழுது கைவிடப்பட்டு விடுவியே. ஆண்டவர் சொல்றாரு, நான் நினைச்சதை நீ செய்யலம்மா, நான் உனக்கு தர வேண்டும் என்கிறதை நீ நிராகரித்து எதையோ தேடி எங்கேயோ ஓடுற. நான் உன்னை சபையில ஒரு நல்ல ஊழியன் இடத்துல, ஒரு நல்ல தாய் தகப்பன் இடத்துல உன்னை நான் சரியான இடத்தில் வைத்தேன். நீயோ அது வேண்டாம் என்று அலட்சியப்படுத்தி ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாலிபனே, அலட்சியப்படுத்தி ஓடிக்கொண்டிருக்கிறாய். இன்றைக்கு வாலிபர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காகவும் இந்த வார்த்தையை ஆண்டவர் கொண்டு வருகிறார். தயவு செய்து go back to the right place where you belong. Where you belong, to the right place, please go back there. அது சரியான இடத்திற்கு நீ திரும்பி போயிடு. அந்த சரியான இடத்திற்கு நீ திரும்பி போகும் பொழுது தேவன் உன்னை உயர்த்த முடியும். யோசேப்பினுடைய சரியான இடம் எகிப்து சிறைச்சாலை. முறுமுறுக்கில் போய்தான் கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த சரியான இடத்தை கண்டுபிடி. ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். சரியான இடத்தை கண்டுபிடி. ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய சித்தம். நீ நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டிருக்கணும், வசனத்தின் ஓரமாய், நல்ல ஆலோசனையில, நல்ல ஊழியக்காரன் கரத்தில் அடங்கி இருக்கணும், நல்ல தாய் தகப்பன் கரத்தில் அடங்கி இருந்தா நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்ப, பசுமையா இருப்ப. மாற மாட்டீங்களா? மாற மாட்டீங்களா?
ஒரு தகப்பனை போல், ஒரு சகோதரனை போல் உன்னை பார்த்து கேட்கிறேன், மாற மாட்டியா? இன்னைக்கு நீ தீர்மானம் எடுக்கலைன்னா என்னைக்கு தீர்மானம் எடுக்க போற? இன்னைக்கு உன்னை ஒப்பு கொடுக்கலைன்னா என்னைக்கு ஒப்பு கொடுக்க போற? எத்தனை பேர் நல்ல இடத்தை விட்டு எங்கேயோ போய், நல்ல குடும்பத்தை விட்டு, நல்ல நண்பர்களை விட்டு, நல்ல சபையை விட்டு எங்கேயோ போய் அழிகிறதை ஆண்டவர் விரும்பலை. என் ஆலயத்துக்கு வா வாலிபனே, நல்ல ஆலயத்தில் இருந்தியே, இப்ப ஆலயம் போக உனக்கு பிடிக்கலையே மகனே. ஆலயத்தில் நல்ல மியூசிக்ல இருந்த, கொயர்ல இருந்த, பாஸ்டருக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருந்த, அம்மா அப்பா கூட இருந்த, இன்னைக்கு அவங்க எல்லாம் உனக்கு பிடிக்கலையே, வேண்டாம், திரும்பி வா என்று அன்போடு உன்னை அழைக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். Thank you Lord. உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். Jesus வின் நாமத்தினால் கனி கொடுக்க வேண்டியவர்கள், செழிக்க வேண்டியவர்கள் பட்டு போயிருக்கிறதை பார்க்கிறேன், காய்ந்து போயிருக்கிறதை பார்க்கிறேன், சிலர் வெட்டப்பட்டு கிடக்கிறதையும் பார்க்கிறேன், ஐயோ வெட்டுண்டு கிடக்கிறதையும் பார்க்கிறேன். Jesus வே, மனம் இறங்கும், மனம் இறங்கும். உலர்ந்த எலும்புகளைப் போல சிதறப்பட்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு திரும்ப ஒரு கிருபை கொடும். இதை பார்க்கிற அந்த பிள்ளைகள் தங்கள் மனதிலே ஆண்டவரை உணர்வடைந்து ஒப்பு கொடுத்து தங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தட்டும். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. Thank you Jesus. நன்றி, நன்றி. Thank you Lord. உமக்கு நன்றி. துயரத்தில் ஆழ்ந்து விடாதே. துயரப்பட்டு துயரப்பட்டு உன் சரீரத்தை கெடுத்து கொள்ளாதே. திரும்பி வா என்று கர்த்தர் அழைக்கிறார். மனசுல வைத்து கொண்டு நொந்து கொண்டு ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டு இருப்பதை விட திரும்ப தாழ்த்தி தகப்பனிடத்தில் போவதை போல் ஆண்டவரிடத்தில் வா, உன்னை திரும்ப ஆண்டவர் தழைக்க செய்வார். ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு வாலிப பிள்ளையிலும், ஒவ்வொரு வாலிப சகோதரனிலும் ஒரு அற்புதம் நடப்பதற்காய் நன்றி. ஆசீர்வதிக்கிறேன் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். திரும்பி வந்துடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்லா இருப்பீங்க. எனக்கு அவ்வப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற சின்ன சின்ன செய்திகளை உங்கள் மத்தியில கொண்டு வருவேன். அது உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக. சுகமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.